பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு பாலியல் வழக்கு தமிழகத்தில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்திய வழக்குகளில் ஒன்று. இந்நிலையில் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமாக 85 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வழக்கில் 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்த தீர்ப்பை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வரவேற்றுள்ளார். இதுகுறித்து அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மனமிருந்தால் வெட்கி தலை குனியட்டும் என பதிவிட்டுள்ளார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அதிமுகவை விமர்சித்து முதலமைச்சர் பதிவிட்ட பதிவை பகிர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவரை கடுமையாக விமர்சித்துள்ளார். அந்த பதிவில், அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது எனது அரசு, நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன், அதற்கான நீதியே இன்று கிடைத்துள்ளது. வழக்கம் போல உங்கள் ஸ்டிக்கரை தூக்கிக் கொண்டு வராதீர்கள் மு.க.ஸ்டாலின் என்று பதிவிட்டுள்ளார். பஞ்சாபில் உள்ள ஆதம்பூர் விமானப்படை தளத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்தார். அங்கு விமானப்படை வீரர்களிடம் பேசிய பிரதமர் மோடி, நமது சகோதரிகளின் குங்குமத்தை அடித்தவர்களை நீங்கள் பழிவாங்கி விட்டீர்கள். வெறும் 20 நிமிடங்களில் பாகிஸ்தானில் இருந்த 9 தீவிரவாத முகாம்களை தகர்த்தெறிந்து விட்டோம். சக்தி வாய்ந்த நமது ஏவுகணைகள் சத்தத்துடன் எதிரி நாட்டு இலக்குகளை அடையும் போது அவர்களுக்கு அந்த சத்தம் பாரத் மாதா கி ஜெய் என்று கேட்கும் என்று தெரிவித்தார். நாடு முழுவதும் CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இணையத்தில் வெளியானது. 12ஆம் வகுப்பு தேர்வில் 88.39% மாணவர்கள் மற்றும் 91% மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 10ஆம் வகுப்பு தேர்வில் 93.60% மாணவர்கள் மற்றும் 95% மாணவிகள் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். காஷ்மீரில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தி பயங்கரவாத முகாம்களை அழித்தது. இதனால் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் ஏற்பட்டது. இந்நிலையில் போர் நிறுத்தம் ஏற்பட்ட பின்னர் அணு ஆயுதங்களை பயன்படுத்த திட்டமிடவில்லை என்று பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. 2025 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோத உள்ளன. இந்த இறுதிப் போட்டி இங்கிலாந்தில் உள்ள லார்ட்ஸ் மைதானத்தில் ஜூன் 11 அன்று தொடங்க உள்ளது. இந்த போட்டிக்கான ஆஸ்திரேலிய அணி இன்று காலை அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் டெம்பா பவுமா தலைமையிலான 16 பேர் கொண்ட டெஸ்ட் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்கா அணியில் தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த சுழற்பந்து வீச்சாளர் சேனுரான் முத்துசாமி இடம் பிடித்துள்ளார்.